சிபிஐக்கு இரண்டு மூளையா இருக்கிறது. கரூர் வழக்கு குறித்து சீமான் ஆவேசம். கரூரில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற தவெக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். இதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் இந்த சம்பவம் குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல போலீஸ் ஐஜி அக்ஷரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உத்தரவிட்டார். இதனிடையே சிறப்பு புலனாய்வு குழு விசாரிப்பதற்கு எதிராக தவெக சார்பில் ஆதவ் அர்ஜுனா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர் தரப்பில் சிபிஐ விசாரணை கோரியும் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த விசாரணையானது நீதிமன்றத்தில் நீதிபதிகள் ஜே கே மகேஸ்வரி மற்றும் என் வி அஞ்சாரியா ஆகியோர் அடங்கிய அமர்வில் கடந்த பத்தாம் தேதி நடைபெற்றது. இருதரப்பு வாதங்களை கேட்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த வழக்கு மதுரை கிளையில் உள்ள நிலையில் ஏன் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி விசாரணை நடத்தினார் என கேள்வி எழுப்பி தமிழக அரசிடம் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய உத்தரவிட்டு தீர்ப்பை ஒத்திவைத்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். மேலும் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூணு பேர் கொண்ட ஆணையத்தை அமைத்து ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி மேற்பார்வையில் சிபிஐ விசாரணை நடைபெறும் எனவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை விசாரித்த முறைக்கு நீதிபதிகள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், சிபிஐ விசாரணையை நாங்கள் எப்போதுமே ஏற்பதில்லை. ஏனென்றால் அது மாநில உரிமைக்கும் மாநில தன்னாட்சிக்கும் எதிரானது. ஒரு அவமதிப்பாக நான் இதை பார்க்கிறேன். எங்களுடைய காவல்துறை விசாரணையில் அரசு தோல்வியை ஒப்புக்கொள்கிறதா? சிபிஐ இருக்கிற அதிகாரிகளுக்கு இரண்டு மூளை இருக்கிறதா? இத்தனை ஆண்டுகள் சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய வழக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை, வருவாய்த்துறை, வருமான வரித்துறை, மத்திய புலனாய்வுத்துறை இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் தனித்து அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அது ஆட்சியாளர்களின் ஐந்து விரல்கள் போலத்தான் இருக்கும். அதனால் அதை பேசி பலனில்லை. எங்களது சிறந்த காவலர் படையை நீங்கள் அவமதிக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விசாரணை நாளையில் இருந்து தொடங்குமா? சிபிஐ இரண்டு மாதத்தில் விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்து ஒரு முடிவை கொண்டு வருமா? இந்த மாதிரி விசாரணை அமைப்பதும் ஒரு கமிஷனை போடுவதும் நீதிபதி தலைமையில் விசாரணை அமைப்பதும் எல்லாம் டேக் டைவர்ஷன் மாதிரி தான் இருக்கிறது என ஆவேசமாக பேசியுள்ளார்.